Tube Tamil வணக்கம். உலக பொருளாதார பிரச்சனை என்பது பங்குச்சந்தையின் வீழ்ச்சி, வரி போர், வர்த்தக போர் என்று மக்கள் நினைக்கின்றார்கள். இது தவறு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் உலக முதலாளித்துவ பொருளாதாரத்தினுடைய முதலாளித்துவ பொருளாதாரத்தினுடைய நோய்களின் அடையாளமாகும். இந்த நோய்களை தலையில் தூக்கி மக்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கையை இழந்துவிடக் கூடாது என்று பிரித்தானியாவை சேர்ந்த பிரபல பொருளியல் நிபுணர் நினா ஸ்மித் கிறிஸ்டிசர் டென்மார்க்கில் அரசியல் தலைவர்களிடையேயும் அறிஞர்களிடையேயும் பேசுகின்ற பொழுது நேற்று முன்தினம் கூறிய கருத்துக்கள் சிந்தையை தூண்டுவதாக இருக்கின்றது. உலக பொருளாதாரம் தொடர்பாக பல சிறந்த நூல்களை எழுதிய இவர் இப்போது இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனையும் இப்போது இருக்கின்ற சீன அதிபர் ஜி ஜின்பிங்கினுடைய பிரச்சனையும் புட்டினுடைய பிரச்சனையும் உலக மக்களினுடைய பிரச்சனை அல்ல. உலக மக்களினுடைய பொருளாதார நலன் என்பது இவர்களினுடைய பொருளாதார நலனில் இருந்து வேறுபட்ட ஓர் அலைவரிசையாக இருப்பதை மக்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். பொருளாதார கஷ்டம் தீர வேண்டுமாக இருந்தால் அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்தில் மக்கள் வேலை செய்கின்ற நேரத்தை மேலும் ஒரு மணி நேரம் அதிகரிக்க வேண்டும் என்கின்றார்கள். பெண்கள் வீடுகளில் இருக்காமல் பகுதி நேர வேலையாக அரை நாளாவது வேலை செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார்கள். வேலை செய்வதனால் பொருளாதார பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றால் இப்படி ஒரு பிரச்சனைக்கும் வேலைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று அவர் கூறுகின்றார். எனவே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு வேலைகளுக்கு செல்வதனால் ஒரு காலமும் பிரச்சனையை தீர்க்கவும் பொருளாதார பிரச்சனையை தீர்க்கவும் முடியாது. பொருளாதார பிரச்சனை என்பதற்கான டைமென்ஷன், அதற்குரிய வடிவம் என்பன வேறு வேறு வேறு, புரிந்து கொள்ளுங்கள் என்கின்றார். பொருளாதார பலம் என்பது சமூகத்தில் நிலவுகின்ற சுயநலமற்ற அன்பு, ஒருவருடைய துயர் கண்டு மற்றவர் அவருக்கு ஆதரவு வழங்குகின்ற ஒருங்கிணைந்த செயற்பாடு, சிறந்த சுகாதார சேவை, சிறந்த கல்வி, சம்பளத்திற்கு வெளியால் சமூக நல திட்டங்கள் என்று கூறப்படுகின்ற உதவிகள், அதாவது இலவச வைத்திய சேவை, இலவச கல்வி, போக்குவரத்தில் ஓய்வூதியம் பெற்றவர்கள் இயலாதவர்களுக்கு கட்டணம் இன்மை, அரை கட்டணம், காத்திருக்காத நேரம், வீதிகளில் தவறான வாகன ஓட்டங்கள், வீதிகள் அசுத்தப்படுவது, சூழல் மாசுபடுவது என்று எல்லாவற்றையுமே அப்படியே வைத்துக்கொண்டு ஓடியோடி உழைப்பதனால் ஒரு பொருளாதார வாழ்க்கையை சிறப்பாக்கி விட வேண்டும் என்று நினைத்தால் அதை போல ஒரு மடைத்தனம் இந்த உலகில் கிடையாது என்று கூறுகின்றார். நாங்கள் எங்கே தவறு விடுகின்றோம் என்றால் கேபிட்டலிசம் என்று கூறப்படுகின்ற முதலாளித்துவ மனோநிலையில் சிக்கப்பட்டு கொண்டுதான் இத்தனை தவறுகளையும் விடுகின்றோம். இன்று சீனா அமெரிக்காவிற்கு எதிராக தன்னுடைய வர்த்தக நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதானது சீனாவினுடைய கம்யூனிச மனப்பான்மையா இல்லை அமெரிக்காவினுடைய முதலாளித்துவ மனப்பான்மையா என்பதை பிரித்தறிந்து கொள்வதற்கு இவருடைய உரை துணையாக இருக்கின்றது. இன்று நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறு பணம் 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 என்று ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த பணத்தை தேடுவதற்கு ஓடுவதனால் எங்களுடைய சுகாதார வாழ்க்கையை நாங்கள் முற்றாகவே இழந்து விடுகின்றோம். மன மகிழ்ச்சி பறந்து விடுகின்றது. பொருளாதாரம் பற்றிய அச்சம் எங்களை கவ்வி விடுகின்றது. இதனால் உடல் ஆரோக்கியத்தை இழந்து மரணத்தை நோக்கி அதி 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 விரைவாக ஓடுகின்றோம். ஆரோக்கியமான வாழ்க்கையை இழந்தால் ஒரு காலமும் சரியான சமூகத்தை கட்டியமைத்து விட முடியாது. ஆரோக்கியமற்ற ஒரு சமுதாயம் உழைக்கின்ற பணத்தை கூட ஒழுங்காக உண்ண முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கால வாழ்விற்கான முதலீடே சிறந்த பொருளாதாரமாக அமையும். முதுமை நிலையை ஒருவர் அடைந்தால் அவர் ஆறுதலாக வாழ்வதற்கான முதியோர் இல்லங்கள் சரியான முறையான உலக தரத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றதா? பிள்ளைகளினால் கைவிடப்படுகின்ற முதியோர் நிம்மதியாக வாழ்வதற்கு அரசிடம் ஏதாவது ஏற்பாடு இருக்கின்றதா என்பதுதான் பொருளாதார வளமாக அமையும். கல்வி என்பது சரியான கல்வியைத்தான் கற்கின்றோமா? கல்வி என்பது பிழையாக இருந்தால் ஒரு பிழையான சமுதாயத்தையே உருவாக்கும். எனவே சரியான கல்வி எது என்று கண்டுபிடித்து துணிகரமாக சரியான கல்விக்கு முதலீடு செய்வதன் மூலம் ஒரு குடும்பத்தினுடைய எதிர்கால தலைமுறையையும் நாட்டினுடைய தலைமுறையையும் வளர்த்து விடலாம். அதற்கான முதலீடு தான் பொருளாதார முதலீடாகவும் பொருளாதார விடிவாகவும் அமையும். கிரியேட்டிவ் என்கின்ற கற்பனை பெருகுவதற்கான இடம் இருக்க வேண்டும். காலை எழுந்ததும் கடன், தனி, வட்டி, கிஸ்தி என்று மக்கள் அலைய தொடங்குகின்ற பொழுது அவர்களினால் கற்பனையை எங்கு வளர்க்க முடியும்? பெற்றோர் பொருளாதார பிரச்சனை பற்றி கவலைப்படுகின்ற பொழுது அந்த கவலையான முகங்களை பார்த்தபடி ஒரு பிள்ளையால் எப்படி ஒரு கிரியேட்டிவான புதிய சிந்தனையை மலர்விக்க முடியும்? எங்காவது போய் வேலை செய்து இவர்களுக்கு பணத்தை கொடுக்கலாம் என்ற நிலைக்கு அந்த பிள்ளை படிக்கவும் முடியாமல் இவர்களினால் தள்ளப்படும். இதனுடைய கருத்து முதலாளித்துவ பொருளாதாரத்தில் உழைத்து அடிமாடுகளாய் போய் இறக்கின்ற நிலைக்கு அந்த பிள்ளைகளை தள்ளுவதாக இந்த முதலாளித்துவ பொருளாதார ஒழுங்கு அமைந்திருக்கின்றது. பொருளாதாரத்தில் இரண்டு வகை உண்டு. அக்கறை உள்ள பொருளாதாரம், கவனக்குறைவான பொருளாதாரம். கவனக்குறைவான பொருளாதாரம் தான் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கவனக்குறைவான பொருளாதாரத்தை காப்பாற்றி மேலும் ஒரு கவனக்குறைவாக போவது அல்ல பொருளாதார சீர்திருத்தமும் உலகத்தை காக்க முற்படுகின்ற வரி போரும் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அடுத்து அவர் கூறுகின்ற முக்கியமான விடயம் ஸ்ட்ரக்சர் என்று கூறப்படுகின்ற அடிப்படை கட்டமைப்பானது விலங்கு போல மனிதன் கால்களை பின்னி இருக்கின்றது. அதிகாலை ஆனதும் அவன் தன்னுடைய உடையை உடுத்து எங்கோ அறக்க பறக்க ஓடிக்கொண்டிருக்கின்றான். இந்த விலங்கு நிலையில் இருந்து அவனால் விடுதலை பெற முடியவில்லை. தனக்கான ஒரு வாழ்க்கையை அவனால் கட்டியமைக்கவும் இயலவில்லை. இதனால் வேலைத்தள உறவு சிதைகின்றது, குடும்ப உறவு சிதைகின்றது. சம்பளத்தினால் வாழ முடியாது. எவ்வளவு சம்பளம் எடுத்தாலும் உங்களினால் சிறந்த வாழ்க்கையை கட்டியமைத்து விட முடியாது. சம்பளம் அதற்கு மேலே அரசினுடைய இலவச சரியான சேவைகள் எல்லாம் இருக்குமாக இருந்தால்தான் சம்பளம் கூட பெறுமதியானதாக அமையும். இன்று மாத சம்பளம் எடுத்தவுடன் ஒரே நாளில் அது கரைந்து போய்விட்ட நிலையில் அடுத்து வரும் இருபத்தி ஒன்பது தினங்களும் அன்றாடம் என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் வாழ்கின்ற மக்களே உலகம் முழுவதிலும் அதிகமாக இருக்கின்றார்கள். சரியான கல்வி இல்லாத காரணத்தினால் பொருளாதார பட்ஜெட்டை இவர்களினால் சீர் செய்யவும் அந்த பட்ஜெட்டுக்குள் சரியான முறையில் வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கும் தெரியாமல் இருக்கின்ற பொழுது பாடசாலை கல்வியினுடைய தோல்விதான் இந்த மக்களினுடைய தோல்வியாக இருக்கின்றது என்பது அவருடைய கருத்தாகும். இது சரியில்லாவிட்டால் அனைத்தும் பிழைக்கும் என்று கூறுகின்ற அவர், பெண்களுக்கு இன்று சம்பளம் குறைவாக இருக்கின்றது, இது நீண்ட காலமாக இருக்கின்றது, இதை மாற்றி ஆண் பெண் சம்பள சம உரிமையை கொண்டு வர வேண்டும். அதை கூட உலக அரங்கில் இன்று கொண்டு வர முடியவில்லை. வேர்ல்ட் எக்கனாமிக் போரம் என்று கூட்டம் கூடுகின்றார்கள். நூற்றி முப்பத்தி நான்கு வருடங்களாக இவர்கள் கூட்டம் கூடி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம்பளத்தில் சமநிலையை கூட கொண்டு வர முடியாத பேர்வழிகளாக இவர்கள் இருக்கின்றார்கள் என்றும் கேலியாக கூறுகின்றார். எப்பொழுதுமே சமூக நல பொருளாதாரமும் மரியாதை மிக்க வாழ்க்கையை வாழ்வதற்கான அடித்தளத்தையும் அரசுகள் உருவாக்க தவறுமாக இருந்தால் இந்த சமுதாயம் குலைவுபட்டு உடைந்து சீரழியும் என்பதே உண்மையாகும். மேலும் எமது உணவு முறையானது மிக மோசமானதாக இருக்கின்றது. அவசரத்திற்காக இந்த பாஸ்போர்ட்டை உண்போம் என்று அடிக்கடி சமரசம் காண்பதனால் ஏற்படுகின்ற இறுதி விளைவு சுகயீனமான ஒரு உடலை இந்த முதலாளித்துவ பொருளாதாரமும் இந்த தவறான உலக ஒழுங்கும் உங்களுக்கு தந்து உங்களை விரைவு மரணத்தில் தள்ளிவிடும். எனவே இவற்றையெல்லாம் தூக்கி குப்பையில் வீசிவிட்டு அன்பாக, ஆதரவாக, ஒற்றுமையாக இருப்பவர் இல்லாதவருக்கு கொடுத்து இந்த சமுதாயத்தை இலவச சேவைகளினால் ஆரோக்கியமாக்கி, வைத்திய சேவையை இலவசமாக்கி, தரமான வைத்தியர்களை உருவாக்கி, தரமான கல்வியையும் தரமான ஆசிரியரையும் உருவாக்கி, தரமான மக்களை உருவாக்குவதுதான் பொருளாதார வளர்ச்சியே அல்லாமல் மற்ற விடயங்கள் எதுவும் பொருளாதார வளர்ச்சி அல்ல. எல்லாம் இருந்தும் தங்கக்கூட்டில் மறைந்திருக்கின்ற ஒரு கிளியினால் மகிழ்வாக வாழ முடியாது என்பதனால் இதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த இடத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரியும் சீன அதிபரனுடைய எதிர்வரியும் ரஷ்ய அதிபரனுடைய யுத்தமும் யாருக்காக நடைபெறுகின்றது என்றால் சாதாரண மக்களாகிய உங்களுக்காகவா நடைபெறுகின்றது என்பதை சிந்தித்து நீங்கள் உங்களுக்காக என்ன செய்ய போகின்றீர்கள் என்றும் உங்கள் நாடு என்ன செய்ய போகின்றது என்பதையும் உருவாக்க முற்படுவதுதான் சால சிறந்தது என்று அவருடைய கருத்தரங்கத்தில் பேசிய பேச்சுக்களை முழுவதுமாக அவதானித்து அவருடைய கருத்துக்களை தமிழ்படுத்தி Tamil மக்களுக்கு ஏற்றவாறு இந்த ஆக்கம் வடிவமைத்து தருகின்றது. டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக துறை. வணக்கம் உறவுகளே.